ஒரு பெண் யூடியூபர் மயிலாடுதுறையிலிருந்து ஒரு பதிவை கேட்டேன். 3 அடி இடத்தை தரவில்லை என்பதை வைத்து இந்த வாமன அவதாரம் கதையை வைத்து அவர்கள் சொன்னார்கள். இப்படி புராணங்களையும் இராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் இந்த கதைகளை சொல்வதால் என்ன லாபம்? அதனால் என்ன தெரிந்து கொள்வீர்கள்? சிந்திக்க வேண்டும். யார் எந்த யூடியூபராக இருந்தாலும் சிந்திக்க வேண்டும். மணிப்பூரை பற்றி பேசுவீர்களா? காஷ்மீரில் நடந்த தீவிர தாக்குதலை பற்றி பேசுவீர்களா? இந்த வரி கொடுப்பதை திருப்பி தராமல் நிறுத்தி வைத்தார்களே, அதை பற்றி பேசுவீர்களா? இந்தி திணிப்பை பற்றி பேசுவீர்களா? ஏனென்றால் அதெல்லாம் உங்களுக்கு சமூக பிரச்சனை பிடிக்காது. நீங்கள் எல்லாம் பெண்கள், உங்களுக்கு கதைகள் மட்டும்தான் பிடிக்கும். அந்த சம்புகனை கழுத்தை அறுத்து ராமன் கொண்டு வந்ததான ஒரு கதையை பேசுவீர்களா? வீரபாண்டிய கட்டபொம்மன் இந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டானே, அதை சொல்வீர்களா? சுபாஷ் சந்திர போஸ் ஆயுதம் ஏந்தி போராடினாரே இந்திய விடுதலைக்காக, அதை பற்றி பேசுவீர்களா? இந்த கொத்தடிமைகள் என்னெல்லாம் நடக்கிறது, அதை பற்றி பேசுவீர்களா? அதையெல்லாம் விட்டுவிட்டு புராணத்தை எடுத்துக்கொண்டு கதைகளை பேசுகிறீர்களே, கதைக்கிறீர்களே, இது சரியா? நாட்டு நடப்பு என்ன நடக்கிறது, எப்படி வறுமையை போக்கலாம், எப்படி அவர்களுக்கு நல்ல உபதேசங்கள் சொல்லலாம் என்பதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த புராண கதைகளை எடுத்து பேசுவது சரியா? சரியான்னு கேட்கிறேன். இந்த யூடியூபர்களே, சரியா கேளுங்கள். எத்தனையோ பல இடங்களுக்கு சென்று ரொம்ப கஷ்டத்துடன் மலைகள் மேல் ஏறுகிறார்கள், பல நாடுகளுக்கு செல்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய நிலைகளை பார்த்து அவர்கள் வீடியோ எடுத்து அனுப்புகிறார்கள். என்ன சிறப்பாக இருக்கிறது. அதை விட்டுவிட்டு இது போல புராண கதைகளை எடுத்து அதை நீங்கள் சரியா என்று சொல்கிறீர்களா? எனக்கு புரியவில்லை.
அதெல்லாம் சரியா? கதை, அதையெல்லாம் கதைகள். வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கின்ற விஷயங்களை பேசுங்கள். அதுதான் செய்தியாக வருகிறது. நீங்களும் அதற்கு பங்கு கொடுங்கள். அதை விட்டுவிட்டு வெறும் புராணத்தை எடுத்துக்கொண்டு அவன் நிலம் தரமாட்டேன்கிறான். இங்கே சீனாவில் இந்தியாவின் பகுதியை ஆக்கிரமித்து உள்ளது. அதற்கு இந்திய அரசு என்ன செய்கிறது? அடங்கித்தானே போகிறது. அதை பற்றி ஏன் பேசவில்லை? இந்திய மண்ணை சீனா எடுத்துக்கொண்டது, கட்டிடங்களை கட்டியுள்ளது. அருணாச்சல பிரதேசத்தில் பல இடங்களை அப்படி ஆக்கிரமித்துள்ளார்கள். அதை பற்றி சமூகத்திற்கு கொண்டு வருவீர்களா? உங்களுடைய பங்கு என்ன? கேட்கிறேன், நான் உங்களைத்தான் கேட்கிறேன் யூடியூபர்களே கேட்கிறேன். அதுவும் மயிலாடுதுறை என்பதால் தான் அங்கே எத்தனை பேர்கள் அங்கே வாழ்ந்துள்ளார்கள் மயிலாடுதுறை. காரைக்கால் அம்மையார் பற்றி பேசுவீர்களா? மல்லியம் ராஜகோபால் பற்றி பேசுவீர்களா? ராமாமிர்தம் பற்றி பேசுவீர்களா? அதையெல்லாம் உங்களுக்கு தெரியாது. மயிலாடுதுறையிலே எப்படி சோழன் அந்த மயூரநாதர் கோயிலை கட்டினார், எவ்வளோ பெரிய கோயிலை கட்டினார், அதை பற்றி பேசுவீர்களா? பேசவில்லையே. எத்தனையோ சித்தர்கள் சித்தர்காட்டில் இருந்தார்கள். அவரை பற்றி உங்களுக்கு தெரியாதா? அதை பற்றி பேசலாம் அல்லவா? சிந்திக்க வேண்டும். நீங்கள் எல்லாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். உங்களுடைய கருத்து மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். இதுதான் என்னுடைய கருத்து.